அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது viruchigam rasi anusham natchathiram நண்பர்களுக்கு ஜனவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நான்காம் வீட்டில் ராகு இருப்பது சிக்கலான மற்றும் சவாலான குடும்ப வாழ்க்கையை குறிக்கலாம். அதே நேரத்தில் வளர்ச்சி மற்றும் பொருள் ஆதாயங்களுக்கான வாய்ப்புகளையும் குறிக்கலாம். இந்த நிலைப்பாடு பெரும்பாலும் ஒருவரின் வீடு மற்றும் குடும்பத்துடன் வலுவான தொடர்பை குறிக்கிறது, சில சமயங்களில் தீவிரமான உணர்ச்சி பற்றுதலுடன், மேலும் பொருள் வசதிகள் மற்றும் நவீன வாழ்க்கை முறைக்கான ஆசைக்கு வழிவகுக்கும். இருப்பினும் இது உணர்ச்சி உறுதியற்ற தன்மை, தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையை கலக்கும் போக்கு மற்றும் வீட்டுச் சூழலில் சாத்தியமான இடையூறுகளையும் ஏற்படுத்தக்கூடும். நான்காம் வீட்டில் ராகு பொருள் ஆதாயங்களை கொண்டு வரலாம், குறிப்பாக சொத்து, நிலம் மற்றும் வாகனங்கள் தொடர்பாக. பூர்வீகவாசிக்கு வெற்றி மற்றும் அங்கீகாரத்தை அடைய வேண்டும் என்ற வலுவான ஆசை இருக்கலாம், குறிப்பாக அவர்களின் வீடு மற்றும் குடும்பம் தொடர்பானது. இந்த நிலைப்பாடு சமூக நிலை மற்றும் அங்கீகாரத்தில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும், ஒருவேளை குடும்ப தொடர்புகள் அல்லது சாதனைகள் காரணமாக இருக்கலாம். இந்த நிலைப்பாடு நல்ல தூக்கத்தையும் சுவையான உணவையும் அனுபவிக்கும் என்று சில விளக்கங்கள் தெரிவிக்கின்றன. நான்காம் வீட்டில் ராகு உணர்ச்சி கொந்தளிப்பை உருவாக்கி வீட்டில் அமைதியையும் அமைதியையும் கண்டறிவதை கடினமாக்கும். குடும்பம் மற்றும் வீட்டுச் சூழலுக்குள் நல்லிணக்கம் மற்றும் ஸ்திரத்தன்மையை பேணுவதில் சவால்கள் இருக்கலாம். பூர்வீகவாசிகள் தங்கள் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை பிரிக்க போராடலாம். இது சாத்தியமான மோதல்களுக்கு வழிவகுக்கும். பத்தாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பதால் ஒருவரின் தொழில் மற்றும் பொது வாழ்வில் பல்வேறு சவால்கள் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். இந்த நிலையில் உள்ள நபர்கள் ஆரம்ப தடைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் அவர்கள் குறிப்பிடத்தக்க சாதனைகளுக்கான ஆற்றலையும் தங்கள் வேலையை அணுகுவதற்கான தனித்துவமான அணுகுமுறையையும் கொண்டுள்ளனர். பத்தாம் வீட்டில் கேது நிச்சயமற்ற தன்மை மற்றும் தொழில் பாதைகளில் மாற்றங்களை கொண்டு வரலாம். பாரம்பரிய அதிகார நபர்கள் அல்லது கட்டமைப்புகளிலிருந்து சவால் விடுவதற்கோ அல்லது அவற்றிலிருந்து விலகி இருப்பதற்கோ ஒரு போக்கு இருக்கலாம். தனிநபர்கள் தங்கள் தொழில்முறை அபிலாஷைகளுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில் சமநிலையை கண்டறிய போராடலாம். கேதுவின் செல்வாக்கு வழக்கமான வேலை முறைகள் மற்றும் சமூக எதிர்பார்ப்புகளை கேள்விக்குள்ளாக்கலாம். நேர்மறையான பொது பிம்பத்தை பராமரிப்பதில் அல்லது அங்கீகாரத்தை பெறுவதில் சிரமங்களை எதிர்கொள்வதில் சவால்கள் இருக்கலாம். ஆன்மீக வளர்ச்சிக்கான சாத்தியமும் ஒருவரின் வேலையில் ஆழமான நோக்கத்தை கண்டறியும் விருப்பமும் உள்ளது. ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பது சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையும் கொண்டு வரக்கூடும். இது படைப்பு நோக்கங்கள், காதல் உறவுகள் மற்றும் சந்ததியினரை தாமதப்படுத்தலாம் அல்லது கட்டுப்படுத்தலாம். ஆனால் இது இந்த பகுதிகளில் ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் நீண்டகால வெற்றியை வளர்க்கும். குறிப்பிட்ட விளைவுகள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள பல்வேறு காரணிகளைப் பொறுத்தது. இதில் சனி ஆக்கிரமித்துள்ள ராசி மற்றும் பிற கிரகங்களுடனான அதன் உறவு ஆகியவை அடங்கும். சனியின் செல்வாக்கு பொருத்தமான துணையை கண்டுபிடிப்பதில் தாமதம் அல்லது காதல் உறவுகளில் சிரமங்களை அனுபவிக்க வழிவகுக்கும். இது காதலுக்கு மிகவும் தீவிரமான அல்லது நடைமுறை அணுகுமுறையை குறிக்கலாம். இது மிகவும் எச்சரிக்கையான அல்லது தாமதமான திருமணத்திற்கு வழிவகுக்கும். ஐந்தாம் வீட்டில் சனி படைப்பு நோக்கங்களில் தடைகளை உருவாக்கலாம். இதனால் தன்னை சுதந்திரமாக வெளிப்படுத்திக் கொள்வதையும் பொழுதுபோக்குகள் அல்லது கலை முயற்சிகளை அனுபவிப்பதையும் கடினமாக்கும். இந்த இடம் குழந்தைகளை கருத்தரிப்பதில் தாமதங்கள் அல்லது சவால்கள் அல்லது அவர்களை வளர்ப்பதில் சிரமங்களை குறிக்கலாம். பெற்றோருக்குரிய விஷயத்தில் மிகவும் தீவிரமான அல்லது கோரும் அணுகுமுறை இருக்கலாம். சனியின் செல்வாக்கு தனிநபர்களை மிகவும் உணர்ச்சி ரீதியாக உணர்திறன் மிக்கவர்களாகவும் மனநிலை மாற்றங்களுக்கு ஆளாகக்கூடியவர்களாகவும் மாற்றும். சில சந்தர்ப்பங்களில் இந்த இடம் சாத்தியமான சுகாதார பிரச்சினைகளை குறிக்கலாம், குறிப்பாக இதயம் அல்லது செரிமான அமைப்பு தொடர்பானது. சனியின் ஆற்றல் ஒழுக்கம் மற்றும் பொறுப்புணர்வு ஆகியவற்றின் வலுவான உணர்வை வளர்க்கும். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் படைப்பு முயற்சிகள் மற்றும் உறவுகளில் வெற்றிக்கு வழிவகுக்கும். குரு எட்டாவது வீட்டில் இருப்பதால் அது பூர்வீக கிரகத்தின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் மற்றும் சாத்தியமான மறைமுக செல்வாக்கை குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு மறைக்கப்பட்ட அறிவு, ஆன்மீகம் மற்றும் பிற துறைகளில் ஆழ்ந்த ஆர்வத்திற்கும் பரம்பரை அல்லது கூட்டு வளங்கள் மூலம் சாத்தியமான நிதி ஆதாயங்களுக்கும் வழிவகுக்கும். இருப்பினும் குறிப்பிட்ட விளைவுகள் வியாழனின் கண்ணியம், அது நல்ல நிலையில் உள்ளதா அல்லது பலவீனமானதா மற்றும் ஜாதகத்தில் உள்ள மற்ற கிரகங்களுடனான அதன் உறவை பொறுத்து மாறுபடும். எட்டாவது வீட்டில் உள்ள வியாழன் அமானுஷ்யம், மாயவாதம் மற்றும் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஆர்வத்தை தூண்டும். இந்த நிலைப்பாடு பரம்பரை கூட்டாண்மைகள் மூலம் செல்வம் அல்லது பிற வகையான சம்பாதிக்கப்படாத வருமானத்திற்கான திறனை குறிக்கலாம். வியாழன் பொதுவாக ஒரு நன்மை பயக்கும் கிரகமாக கருதப்படுகிறது. மேலும் நீண்ட ஆயுளை கையாளும் எட்டாவது வீட்டில் அதன் இருப்பு நீண்ட ஆயுளுக்கு பங்களிக்கும். பூர்வீக கிரகம் ஆராய்ச்சிக்கு ஈர்க்கப்படலாம், குறிப்பாக மறைக்கப்பட்ட அறிவு, ரகசியங்கள் மற்றும் மறைபொருள் பாடங்களில். இந்த நிலைப்பாடு ஆன்மீகத்தை பற்றிய ஆழமான புரிதலுக்கும் மத அல்லது தத்துவ கருத்துக்களை ஆராயும் விருப்பத்திற்கும் வழிவகுக்கும். இந்த நிலைப்பாடு ஒரு உறவில் நேர்மை மற்றும் விசுவாசத்தை கொண்டுவரும். இது ஒரு வலுவான பிணைப்பு மற்றும் தரமான நேரத்தை ஒன்றாக கொண்டுவரும். புதன் பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாவது வீட்டில் உள்ள புதன் பொதுவாக வலுவான தகவல் தொடர்பு திறன், நல்ல நிதி மேலாண்மை திறன், கூர்மையான அறிவுத்திறன் மற்றும் அவர்களின் வார்த்தைகள் மற்றும் வணிக புத்திசாலித்தனம் மூலம் செல்வத்தை குவிக்கும் திறனை கொண்ட ஒரு நபரை குறிக்கிறது. இருப்பினும் விளக்கப்படத்தில் உள்ள அம்சங்கள் மற்றும் பிற கிரக நிலைகளைப் பொறுத்து விளக்கம் மாறுபடும். இரண்டாவது வீட்டில் புதன் பற்றிய முக்கிய புள்ளிகள். நிதி திறன். செல்வத்தின் வீட்டில் இரண்டாவது வீடு புதனின் செல்வாக்கு நிதிகளை நிர்வகிப்பதற்கும் நல்ல முதலீடுகளைச் செய்வதற்கும் புத்திசாலித்தனமான திட்டமிடல் மூலம் செல்வத்தை குவிப்பதற்கும் இயற்கையான திறனை குறிக்கும். சிறந்த தொடர்பு. வற்புறுத்தும் பேச்சு, கூர்மையான புத்திசாலித்தனம் மற்றும் கருத்துக்களை திறம்பட வெளிப்படுத்தும் திறன் உள்ளிட்ட சிறந்த தகவல் தொடர்பு திறன்களுடன் இந்த வேலைவாய்ப்பு பெரும்பாலும் தொடர்புடையது. இது வணிக மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் பயனுள்ளதாக இருக்கும். வணிக புத்திசாலித்தனம். இந்த வேலைவாய்ப்பை கொண்ட தனிநபர்கள் வணிக முயற்சிகளில், குறிப்பாக தகவல் தொடர்பு, தகவல் பகிர்வு அல்லது சந்தைப்படுத்தல் போன்றவற்றில் இயற்கையான நாட்டம் கொண்டிருக்கலாம். கற்றல் மற்றும் மாற்றியமைத்தல். மெர்குரி கற்றல் மற்றும் தகவமைப்பு திறனையும் பிரதிபலிக்கிறது. எனவே இந்த இடத்தை பெற்றவர்கள் புதிய கருத்துக்களை விரைவாக புரிந்து கொள்வதற்கும் சந்தை நிலைமைகளை மாற்றுவதற்கு அவர்களின் உத்திகளை மாற்றுவதற்கும் விரைவாக இருக்கலாம். குடும்ப மதிப்புகள். இரண்டாவது வீடு குடும்ப மதிப்புகளுடன் தொடர்புடையது. எனவே இந்த இடம் குடும்ப நிதி மற்றும் குடும்ப அலகுக்குள் தகவல் தொடர்புகளில் வலுவான கவனம் செலுத்துவதை குறிக்கலாம். இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது பொதுவாக ஒரு நபருக்கு செல்வத்தை குவிப்பதற்கும் ஆடம்பரத்தை அனுபவிப்பதற்கும் நல்ல பேச்சை கொண்டிருப்பதற்கும் இயல்பான திறமையை கொண்டிருப்பதை குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு பொருள் உடைமைகள், நிதி மற்றும் குடும்பத்துடன் வலுவான தொடர்பை குறிக்கிறது. மேலும் ஏராளமான உணவு, செல்வம் மற்றும் இன்பத்தை குறிப்பாக கலை அல்லது சமூக முயற்சிகள் மூலம் பெறலாம். இருப்பினும் ஆசைகள் நிறைவேறாவிட்டால் பொருள் பாதுகாப்பில் அதிகமாக கவனம் செலுத்துவது அல்லது போதாமை உணர்வை உணருவது ஒரு சாத்தியமான சவாலாகும். நிதி மிகுதி. இரண்டாம் வீடு செல்வத்தை ஆளுகிறது. எனவே இங்கு சுக்கிரன் இருப்பது பணத்தை ஈர்க்கவும் நிர்வகிக்கவும் ஒரு வலுவான திறனை குறிக்கிறது. இன்பம் மற்றும் ஆடம்பரம். ஒரு பூர்வீகம் ஆடம்பரம், நுண்கலைகளில் இயற்கையான ஈடுபாட்டையும் நல்ல உணவு மற்றும் பானங்களுக்கான விருப்பத்தையும் கொண்டிருக்கலாம். நல்ல பேச்சு. இரண்டாம் வீடு பேச்சை ஆளுகிறது. மேலும் சுக்கிரன் தனிப்பட்ட பேச்சுத்திறனையும் இனிமையான பேச்சுத்திறனையும் வழங்க முடியும். சமூக மற்றும் கலைத்திறமை. கலைத்திறமைகள், அழகு அல்லது சமூக தொடர்புகள் மூலம் வருமானம் ஈட்டப்படலாம். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாவது வீட்டில் சூரியன் பொதுவாக வலுவான சுய மதிப்பு, நிதி ஸ்திரத்தன்மைக்கான சாத்தியம், குடும்பத்தில் ஒரு தலைமை பாத்திரம் மற்றும் ஒருவரின் கடின உழைப்பு மற்றும் நற்பெயரால் மரியாதை சம்பாதிக்கும் திறன் ஆகியவற்றை குறிக்கிறது. இருப்பினும் மற்ற கிரகங்களுடனான அம்சங்கள் மற்றும் தனிநபரின் பிறப்பு விளக்கப்படம் முழுவதையும் பொறுத்து விளக்கம் மாறுபடும். இரண்டாம் வீட்டில் சூரியனின் சாதகமான அம்சங்கள். நிதி வெற்றி. தனிப்பட்ட முயற்சிகள் மற்றும் தலைமை பதவிகள் மூலம் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய, பணத்தை நன்றாக நிர்வகிக்கும் இயல்பான திறன். குடும்ப பொறுப்பு.
குடும்பத்தில் ஒரு முக்கிய பங்கை எடுத்து அவர்களின் தேவைகளை வழங்குதல் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து மரியாதை சம்பாதித்தல். சுயமரியாதை, வலுவான தன்னம்பிக்கை மற்றும் தனிப்பட்ட மதிப்பின் உணர்வு. இது தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வெற்றிக்கு பங்களிக்கும். பெருந்தன்மை, நிதியில் தாராளமாக இருக்கவும் தங்கள் செல்வத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் ஒரு போக்கு. அதிகாரப்பூர்வ இருப்பு, இயற்கையான தலைமைத்துவ குணம், முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகளில் பொறுப்பேற்கும் திறன் கொண்டது. இரண்டாவது வீட்டில் சூரியனுடன் சாத்தியமான சவால்கள். ஈகோ பிரச்சனைகள். சமநிலையில் இல்லாவிட்டால் சுயமுக்கியத்துவத்தின் வலுவான உணர்வு ஈகோ உந்துதல் நடத்தை மற்றும் மற்றவர்களுடன் மோதல்களுக்கு வழிவகுக்கும். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது ஒரு தனிநபரின் நிதி, குடும்பம் மற்றும் தகவல் தொடர்பு பாணியில் ஒரு மாறும் செல்வாக்கை உருவாக்குகிறது. இந்த நிலை இரட்டை முனைகள் கொண்ட வாள் ஆகும். இது செல்வக் குவிப்பு மற்றும் மோதல் மற்றும் மனக்கிளர்ச்சி தொடர்பான சவால்களுக்கு குறிப்பிடத்தக்க ஆற்றலை வழங்குகிறது. இந்த பூர்வீகவாசிகள் தங்கள் சொந்த கடின உழைப்பு மற்றும் முன்முயற்சி மூலம் செல்வத்தை சம்பாதிக்கவும் குவிக்கவும் வலுவான உந்துதலையும் லட்சியத்தையும் கொண்டுள்ளனர். அவர்கள் நல்ல வணிக புத்திசாலித்தனத்தை கொண்டுள்ளனர் மற்றும் கணக்கிடப்பட்ட அபாயங்களை எடுக்க தயாராக உள்ளனர். இது கணிசமான நிதி ஆதாயங்களுக்கு வழிவகுக்கும். இருப்பினும் திடீர் செலவினங்களுக்கான போக்கும் எச்சரிக்கையுடன் நிர்வகிக்கப்படாவிட்டால் நிதி உறுதியற்ற தன்மை அல்லது இழப்புகளுக்கான சாத்தியமும் உள்ளது. செவ்வாய் பேச்சுக்கு ஆற்றலையும் உறுதியையும் தருகிறது. இது பூர்வீகவாசிகளை ஒரு தைரியமான, தன்னம்பிக்கை மற்றும் சில நேரங்களில் ஆதிக்கம் செலுத்தும் பேச்சாளராக ஆக்குகிறது. சட்டம், விற்பனை அல்லது பொதுப் பேச்சு போன்ற பயனுள்ள தொடர்பு தேவைப்படும் தொழில்களில் அவர்கள் சிறந்து விளங்கலாம். இருப்பினும் இது ஒரு கடுமையான, மழுங்கிய அல்லது ஆக்ரோஷமான தொனியாகவும் வெளிப்படும். இது தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை உறவுகளில் வாதங்கள் மற்றும் உராய்வுக்கு வழிவகுக்கும். வீட்டுச் சூழல் ஆற்றல் மிக்கதாக, ஒழுக்கமானதாக அல்லது மோதல்கள் மற்றும் கோப பிரச்சினைகளுக்கு ஆளாகக்கூடும். இந்த பூர்வீகவாசிகள் தங்கள் குடும்பத்தின் மீது வலுவான பாதுகாப்பு உள்ளுணர்வை கொண்டிருக்கலாம், ஆனால் சர்ச்சைகளுக்கு ஆதாரமாகவும் இருக்கலாம், குறிப்பாக நிதி அல்லது பரம்பரை சொத்து தொடர்பாக. இந்த நிலைப்பாடு சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்களுடன் தூரத்தை ஏற்படுத்தலாம் அல்லது இறுக்கமான உறவை ஏற்படுத்தலாம். காரமான அல்லது அதிக கலோரி கொண்ட உணவுகளை விரும்பலாம். மேலும் அதிகப்படியான உணவு செரிமான பிரச்சினைகள், அமிலத்தன்மை அல்லது இரத்த ஓட்ட பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். பூர்வீகவாசிகள் தங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் ஆரோக்கியமான, ஒழுக்கமான வாழ்க்கை முறையை பராமரிக்க வேண்டும். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் உருவாவதற்கு பங்களிக்கிறது. இது பாரம்பரியமாக திருமண நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்று நம்பப்படுகிறது. இது மோதல்கள், பிரிவு அல்லது விவாகரத்துக்கு வழிவகுக்கும். இந்த தோஷத்தின் தீவிரம் ஜாதகத்தில் உள்ள பிற கிரக நிலைகள் மற்றும் அம்சங்களை பொறுத்தது. மேலும் இதேபோன்ற இடத்தில் இருக்கும் துணையுடன் ஜாதகங்களை பொருத்துவது பெரும்பாலும் பரிந்துரைக்கப்படுகிறது.